vengaivayal சம்பவம் இப்ப தற்போது அதனுடைய குற்றவாளிகளை வந்து காவலர்கள் வந்து காமிச்சிருக்கிறாங்க.
இந்த காவல்துறையுடைய விசாரணையில முன்னுக்கு பின் முரணா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை இது கிளப்புது. அந்த முரளிராஜன் விசாரிக்கப்படுறாரு. 8 மணி நேரம் விசாரிக்கப்பட்டிருக்காரு. தொடர்ச்சியா தண்ணி மட்டும் கொடுத்துட்டு உணவு எதுவுமே கொடுக்காம தொடர்ச்சியா ஒருத்தரை நீங்க இடைவிடாம விசாரணை விசாரணை விசாரணைங்கிறப்ப ஒரு யதார்த்தமா ஒருத்தருக்கு பயம் வரும். அவங்க காவல்துறை பகுதியிலிருந்தே நீ ஒத்துக்க, நாங்க பாத்துக்கிறோம், பின்னாடி உனக்கு கொஞ்ச நாள்ல உன்னை ரிலீவ் பண்ணி விட்டுறோம் அப்படின்னு உயரதிகாரிகள் டிமாண்ட் பண்றதாவும் சொல்றாங்க. எல்லா இடத்துலையும் காவல்துறை விசாரணை ரொம்ப முழுமையா நேர்மையாலாம் இருந்ததா நமக்கு இல்லை. யார் ஆளக்கூடியவங்களோ, இல்லை யாரு வந்துட்டு பெரிய முதலாளிகளா இருக்காங்களோ, இல்லை யாரு அதிகாரத்துல இருக்காங்களோ அவங்களுக்கான இடமா தான் காவல்துறை இன்னொரு பக்கம் இருக்கு. மனிதாபிமானம் இல்லாத ஒருத்தர் செஞ்சிருக்காங்க. அடிச்சா வெட்டினா தான் வன்முறைன்னு கிடையாது. நீங்க இது வந்து மிகப்பெரிய வன்முறை. ஏதோ ஒரு தனிநபர் தான் பண்ணிருக்கணும். நீங்க திட்டமிட்டு நாங்க ஒரு 5-6 பேர் சேர்ந்து கூடி பேசணும், இப்படி யாரும் செய்ய மாட்டாங்க. ஒரு சமூக சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனை. எவனோ ஒருத்தன் மதத்தை கலந்துட்டான், அது வந்துட்டு ஒரு கட்சி மேல பழிய சுமத்துறது. இல்ல இந்த கட்சிக்கு நான் அவ பேரை ஏற்படுத்திட போறேன் அப்படியெல்லாம் அவன் பண்ணல. அவனுக்கு பர்சனல் மோட்டிவ் இது இருக்கு.
அந்த மக்கள் தான் வந்து இந்த ஒரு சம்பவத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப மேற்கொண்டு அதே சமூகத்தினரை வந்து குற்றவாளியாக காட்டும் பொழுது அந்த மக்களுக்கு வந்து கோபம் தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
மக்களை எங்களை ஆள விடுங்க சாமி, எங்களை ஏன் அந்த பாடுபடுத்துறீங்க, எவனோ ஒருத்தர் செஞ்சுட்டான் மொத்தமா ஊரை போட்டு படுத்துறீங்களே அப்படிங்கிற மனநிலை எல்லா மக்களுக்கும் இருக்கு. நீங்க அனைத்து தரப்பு மக்களுக்கு இருக்கு.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ஆலங்குடி வெள்ளசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவம் அப்படின்னா நம்மளுடைய vengaivayal சம்பவம் தான். அந்த சம்பவத்திற்கு இன்னும் தீர்ப்பே வரல, யார் குற்றவாளினே கண்டுபிடிக்கல அப்படின்னு ஆளுங்கட்சிக்கு ஒரு கரையாவே இருந்தது. இப்ப தற்போது அதனுடைய குற்றவாளிகளை வந்து காவலர்கள் வந்து காமிச்சிருக்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய குற்றம் என்ன சார்?
இதை ஆளுங்கட்சிக்கு கரை அப்படிங்கிற வகையில் நான் பார்க்கல. ஏன் அப்படின்னா இது ஒரு சமூக பிரச்சனை. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு குற்றம் நடந்திருக்கு அப்படின்னா எவ்வளவோ தீண்டாமை பிரச்சனைகள் நடந்திருக்கு, எவ்வளவோ சாதிய பிரச்சனைகள் நடந்திருக்கு. இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னா முதல் முறையா நடந்திருக்கு vengaivayal. இது எந்த கட்சி இருந்தாலும் நடந்திருக்கும். இது வந்து நேரடியான ஒரு கட்சிக்கான அரசியல் இல்லை.
இல்ல சார், இவ்வளவு நாளா குற்றவாளியை கண்டுபிடிக்கல அப்படிங்கிறது ஒரு கரையா இருந்தது இல்லையா?
கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ஒரு சிக்கல். என்ன சிக்கல் அப்படின்னா, முதல்ல ஒரு சமூக பதற்றம் வரலாமோ அப்படிங்கிற இன்னொரு பிரச்சனை இருந்தது. இன்னொன்று அவங்க என்ன சொல்றாங்க, குற்றவாளிகளை நாங்கள் உழவு விட்டுருக்கோம், உழவு விட்டு அவங்களை கரெக்டாக டேக் ஓவர் பண்ணுறதுக்காக தான் அந்த வேலை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்புல ஒரு பக்கம் சொல்றாங்க.
ஆனா இன்னைக்கு நீங்க அவசர அவசரமா இப்போ என்ன 2 வருஷம் கழிச்சு இது என்ன எங்க இருந்தா அந்த காக்கா உட்கார பனம்பழம் விழுந்துச்சு அப்படிங்கிற மாதிரி விஜய் நான் vengaivayal போக போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். விஜய் vengaivayal எங்க போனாலும் விஜயால ஒன்றும் ஆக போறது கிடையாது. அவருக்கு அந்த அளவுக்கு அரசியல்ல விஜய்க்கு எந்த வித இதுவும் கிடையாது. யாராவது சொன்னா அதை வச்சு விஜய் ஒரு பக்கம் சொல்லிடுறாரு. இப்ப என்ன இது மேட்ச் ஆகுது அப்படின்னா, விஜய் vengaivayalக்கு போக போறாராமே, அப்போ அவசர அவசரமா வெளியிடுறாங்களோ அப்படிங்கிற இந்த ஒரு கருத்தும் முன்வைக்கப்படுது. அப்படி ஒருவேளை இருந்தது அப்படின்னா அதுக்கான எந்த அவசியமும் இல்லை. ஏன்னா 2 வருஷம் இந்த வழக்கு, இந்த விசாரணை அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு. அடுத்த நீதிமன்றத்துக்கு போக போகுது. அப்போ நீதிமன்றத்துக்கு போக போகுது அப்படின்னா அது இப்போ யாரு மேல இந்த விசாரணை போகுது அப்படின்னா அந்த ஊரை சேர்ந்த முரளிராஜன் அப்படிங்கக்கூடிய நபர். அவர் யாருன்னா ஒரு தலித் பகுதியில் இருக்கக்கூடியவர். இன்னொன்று, அவர் தான் அந்த தண்ணி தொட்டியில ஏறி, மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில ஏறி அந்த மலத்தை வந்து சேகரிச்சிருக்காரு. அவர் சேகரிக்கும் போது அவர் மட்டும் இல்லை, ஊர்லேயே நின்று பல பேர் நின்றுருக்காங்க. அப்போ என்னன்னா, மலத்தை சேகரித்த ஒருத்தர் மேலேயே மறுபடியும் வந்துட்டு விசாரணை போறது அப்படிங்கிறது, நீங்க சந்தேகம் யாரை வேணாலும் சந்தேகப்படலாம். ஒரு காவல்துறைக்கு நீங்க இவங்களை தான் சந்தேகப்படணும், உங்களை சந்தேகப்படக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதே நேரத்தில் இவ்வளவு ஒரு காலம் கழிச்சு திடீர்னு வந்துட்டு இந்த விஜய் ஒரு பக்கம் வர்றப்ப திடீர்னு இப்படி சொல்றாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை இது நமக்கு கிளப்புது.
சார், அந்த ஒரு அட்டென்ஷன் வந்து விஜய் அவர்கள் வர மூலமா பரந்தூர் விமான நிலையத்துக்கும் ஒரு அட்டென்ஷன் வந்து கிரியேட் ஆச்சு. அதே மாதிரி அட்டென்ஷன் vengaivayalக்கும் வந்துருமோ அப்படின்ற அச்சத்துல ஆளுங்கட்சியில வந்து இந்த மாதிரி திடீர்னு கொடுத்திருக்காங்க, விசாரணையை முழுக்க செய்யாமே வந்து இது பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் இருக்கு.
நம்ம இன்னொன்னையும் பார்க்க வேண்டியிருக்கு. டங்ஸ்டன் விவகாரத்துல விஜய் வாயே திறக்கல. விஜய்க்கு அந்த அளவுக்கு இது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இன்னைக்கு வந்துட்டு மக்களுடைய போராட்டம், மக்களுடைய தன்னெழுச்சியான போராட்டத்துல தான் இன்னைக்கு டங்ஸ்டன் சுரங்கம் வர்றது வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. அதுல மற்ற அரசியல் கட்சிகள் போயிருக்கலாம். ஆனா மக்களுடைய தன்னெழுச்சியான போராட்டம், அப்ப அதுக்கும் விஜய்க்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? இல்லை இல்லையா? அப்ப என்ன அப்படின்னா, நம்ம இதை பொருத்தி பார்க்க வேண்டிய சூழல்ல இருக்கு. மக்களுக்குள்ளேயும் இப்படி ஒரு விஷயம் இந்த ஒருவேளை விஜயால பண்ணிருப்பாங்களோ அப்படிங்கிற இந்த எண்ணத்தையும் இது ஏற்படுத்துது.
சார், இப்ப நீங்க இந்த ஒரு சம்பவத்தினுடைய குற்றவாளிகளை பார்க்கும்போது, குறிப்பாக அந்த சமூகத்தின மக்கள்ல இருந்தே வந்து குற்றவாளிகளை வந்து காமிச்சிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்க வந்து இவங்க செஞ்சிருப்பாங்க அப்படின்றத நம்புறீங்களா? ஏன்னா அதுதான் வந்து ஒரு கேள்விக்குறியா மாறி இருக்கு.
இல்ல, அவங்க செஞ்சிருப்பாங்களா அப்படின்னு எனக்கு நம்புற அளவுக்கு எனக்கு இது இல்லை. ஏன் நம்ப செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, ஒன்றும் பாதிக்கப்படுறவங்க இவங்க. இப்ப சம்பந்தப்பட்ட அந்த முரளிராஜன் அவர் காவல்துறையில இருக்கார். அப்போ அவர் அந்த மலம் கலந்த தண்ணியை குடிச்சிட்டு இவருடைய நெருங்கின உறவினர் வந்து வைத்துள்ள மருத்துவமனையில இருக்காங்க. இப்ப நீங்க தான் வீட்டுல உள்ளவங்க தண்ணி குடிக்கிற தண்ணியில, நான் இப்ப என் பையன் அந்த குடிக்கிற தண்ணியில நான் அந்த மாதிரி கலப்பனா, எங்க அம்மா குடிக்கிற தண்ணியில அந்த மாதிரி கலப்பனா, இப்ப இந்த மாதிரி கேள்விகளை இது ஒரு பக்கம் எழுப்பிக்கிட்டு இருக்கு. அப்போ எப்படி ஒரு கலக்க முடியும் அவரால்?
சார், ஆனா வன்முறையாளர்களுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்றத நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அது அந்த மாதிரியான அவர் செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கே அப்படின்னு சில பேர் சொல்றாங்க இல்லையா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது நீங்க ஆரம்பத்திலிருந்து பல கேள்விகள் இதுக்குள்ள முன்வைக்கப்படுது. எனக்கு அந்த மாவட்டம் தான், புதுக்கோட்டை மாவட்டம் தான். ஆனா எனக்கு பல கேள்விகள் இதுக்குள்ள முன்வைக்கப்படுது. அது என்னன்னா, நீங்க ஊராட்சி மன்ற தலைவருக்கும் ஒரு அந்த ஒன்றிய கவுன்சிலருக்குமான பிரச்சனையா, அப்புறம் வந்துட்டு அந்த ஓவர் டேங்க் ஆப்ரேட்டர் சம்பந்தமான பிரச்சனையா, இல்ல அது சாதி குறித்த பிரச்சனையா, இதுக்குள்ள அரசியல் தலையீடு இருக்கா, இப்படி பல விஷயங்கள் முன்வைக்கப்படுது.
கவுன்சிலருக்கும்.
எந்த பிரச்சனை வந்தாலும் ஒரு கவுன்சிலருக்கும் ஒரு தலைவருக்கும் எல்லா ஊர்லயுமே நீங்க அந்த சங்கடங்கள் இருக்கும். நீங்க அதனால வந்து எந்த கவுன்சிலரும் தலைவரும் இந்த மாதிரி பண்ண சொல்றதெல்லாம் கிடையாது. ஒரு ஓஎஸ்டி ஆப்ரேட்டருக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா ஓஎஸ்டி ஆப்ரேட்டருக்காக ஒரு தனிநபர் கொண்டு போய் பண்ணுவாரா அப்படிங்கிற இந்த கேள்வியை நமக்கு இதுக்குள்ள பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப நமக்கு என்ன அப்படின்னா, யாரு கலந்தாங்க அப்படிங்கிறது இது வரைக்கும் நமக்கு வந்து தெரியாது. தெரிஞ்சா நம்மளே தான் புடிச்சு கொடுத்துருவோம், இவர் தாங்க கலந்தாரு, நான் பார்த்தேன், நான் வீடியோ எடுத்தேன் அப்படி புடிச்சு கொடுத்துருவோம் இல்லையா? அப்ப யாரு அந்த மரத்தை வந்து இது பண்ணாங்க அப்படிங்கிறது இது வரைக்கும் நமக்கு தெரியல. ஆனா என்னன்னா, சரியான திசை வழியில இந்த விசாரணை போகணும், போகலையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை இது கிளப்புது.
அதே மாதிரி சார், இப்ப vck கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய thirumavalavan அவர்களும் சிபிஎம் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடியவரும் வந்து இந்த ஒரு வழக்கை பொறுத்த வரைக்கும், இந்த ஒரு கேஸை பொறுத்த வரைக்கும் காவலர்கள் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, குறிப்பா தமிழக காவலர்களுடைய விசாரணையில எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதனால இது வந்து சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல என்ன அப்படின்னா,
ஏன்னா இந்த இரண்டு கட்சிகளுமே வந்து தமிழக அரசினுடைய கூட்டணி கட்சிகளாக வேற இருக்கு.
கூட்டணி கட்சியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வந்து எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு போக முடியாது. ஏன்னா ஒரு எல்லா கட்சியுமே மக்கள் நலன் சார்ந்த கட்சி தான். இது நேரடியாக இது வந்து திமுகவை வந்து அட்டாக் பண்ற வேலையும் கிடையாது. என்ன அப்படின்னா, ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, 2 ஆண்டுகளா இதுக்கான எந்தவித இதுவும் வரல. பல பேர் கேள்வி கேட்டாங்க. இதுல களத்துல நின்னது வந்து சிபிஎம் தான் முழுசா களத்துல நின்று இருக்காங்க. இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் களத்துல நின்றுருக்காங்க. பெரிய போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பாக. என்னன்னு சொல்ல போனா, அந்த குடிநீர் தொட்டியை அகற்றணும் அப்படின்னு போராட்டம் நடத்தினாங்க.
கண்டிப்பா.
அது முன்னாள் மாவட்ட செயலாளர் கவிவர்மன் கூட நிறைய அது தொடர்பாக ஒரு புத்தகமே எழுதியிருக்காரு. யாரு? சிபிஎம் உடைய மாவட்ட செயலாளர் கவிவர்மன் கூட இது தொடர்பாக ஒரு புத்தகமே எழுதியிருக்காரு. அப்ப இந்த கட்சிக்கு வந்து அங்க போராடின கட்சிக்கு ஒரு பங்கு இருக்கு. இன்னொன்னு விசிகா அதுக்கு பிறகு போராடினாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இவங்க சொல்றதுல நம்ம என்ன யோசிக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, இந்த காவல்துறையுடைய விசாரணையில முன்னுக்கு பின் முரணா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை இது கிளப்புது. என்ன அப்படின்னா, அந்த முரளிராஜன் விசாரிக்கப்படுறாரு, 8 மணி நேரம் விசாரிக்கப்பட்டிருக்காரு. தொடர்ச்சியா தண்ணி கொடுக்காம, தண்ணி மட்டும் கொடுத்துட்டு உணவு எதுவுமே கொடுக்காம தொடர்ச்சியா ஒருத்தரை நீங்க இடைவிடாம விசாரணை விசாரணை விசாரணைங்கிறப்ப ஒரு யதார்த்தமா ஒருத்தருக்கு பயம் வரும். ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அந்த இவர் காவல்துறையில இருக்காரு, காவல்துறையில பணியாற்றக்கூடியவர் முரளிராஜன். இப்போ அப்படிப்பட்ட அவருக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க காவல்துறை பகுதியிலிருந்தே நீ ஒத்துக்க, நாங்க பாத்துக்கிறோம், பின்னாடி உனக்கு கொஞ்ச நாள்ல உன்னை ரிலீவ் பண்ணி விட்டுறோம், அப்படின்னு அவங்க தரப்புல ஆமா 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 உயரதிகாரிகள் டிமாண்ட் பண்றதாவும் சொல்றாங்க.
டிமாண்ட் பண்றதா சொல்றாங்க.
பண்ணதா
அது ஏன் சார் அதே மாதிரி அவருடைய உறவினர்கிட்ட வந்து பேசுறத வந்து ஆடியோவா வந்து வெளியிட்டு அதை ஆதாரமாவும் வந்து காட்டுறாங்க. அந்த ஆடியோவே வந்து இதை ஒத்துக்கேன்னு சொல்றப்போ நான் மறுத்ததை வந்து அதை பேசுறத ஒளிப்பதிவு செஞ்சு அதை தான் வந்து இப்போ வந்து ஆதாரமா காட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
இல்ல, இப்ப அது ஒத்துக்க அப்படின்னா அந்த அம்மா எதை ஒத்துக்காதுன்னு சொன்னாங்க.
ம்.
நீங்க வந்து இப்போ நீங்க ஒரு ஆடியோ இருக்கும், ஒரு பேசியிருக்காங்கன்னு வச்சுங்க, நீ மலம் கலந்தாப்பா அப்போ நீ ஒத்துக்காத அப்படின்னு அந்த அம்மா பேசல.
ம்.
நீ ஒத்துக்காத அப்படின்னா திரும்ப திரும்ப அடிச்சு கேட்டாங்கன்னா, இல்லை ஏதாவது துன்புறுத்தி கேட்டா நீ ஒத்துக்காத அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். இப்போ முழுமையா அப்படி சொன்னதா நீங்க எந்த வித பதிவும் இல்லை, அந்த அம்மா சொல்லிட்டாங்க அப்படின்னு. இப்போ இதை நம்ம சீர்தூக்கி பார்க்க வேண்டிய இந்த இடத்துலையும் நம்ம இருக்கோம். அப்ப என்ன அப்படின்னா இது இந்த விசாரணை, ஏன்னா எல்லா இடத்துலையும் காவல்துறை விசாரணை ரொம்ப முழுமையா நேர்மையாலாம் இருந்ததா நமக்கு இல்லை. இதே வந்துட்டு வாச்சாத்தி வழக்குல, வாச்சாத்தி பிரச்சனையில காவல்துறையும் அதுக்குள்ள, காவல்துறைக்கு அந்த பொறுப்பு, அந்த பங்கு உண்டு, காவல்துறைக்கு உண்டு, வனத்துறைக்கு உண்டு, நீங்க எந்தெந்த துறை சம்பந்தப்பட்ட துறைக்கெல்லாம் அந்த அந்த பங்கு உண்டு. இன்னும் சொல்ல போனா எல்லா இடத்துலையும் காவல்துறை வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கோ இல்லை வந்து யதார்த்தமான பொதுமக்களுக்கோ காவல்துறை வந்து அந்த அளவுக்கு நண்பனாலாம் இருந்தது கிடையாது. யார் ஆளக்கூடியவங்களோ இல்லை யார் வந்துட்டு பெரிய முதலாளிகளா இருக்காங்களோ இல்லை யார் அதிகாரத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கான இடமா தான் காவல்துறை இன்னொரு பக்கம் இருக்கு. அது எந்த கட்சி தாண்டி எனக்கு நிறைய வசதி இருந்துச்சுன்னா என்னால் ஒரு சில விஷயங்கள் பண்ண முடியும் அப்படியும் இருக்கு. அப்ப நம்ம இந்த கோணத்திலையும் யோசிக்க வேண்டியிருக்கு. இதுக்காக இதோட நிற்க போறதில்ல, அவங்க வழக்குன்றது நீதிமன்றத்துக்கு போக போறாங்க. நீதிமன்றத்திலையும் இது வந்து சொல்ல வேண்டிய அந்த தேவை வந்து இவங்களுக்கு இருக்கு, காவல்துறைக்கு இருக்கு, சம்பந்தப்பட்ட அந்த முரளிராஜனுக்கு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நம்ம திரும்ப திரும்ப சொல்றது என்ன அப்படின்னா, ஏதோ ஒரு தனிநபர் தான் பண்ணியிருக்கணும். நீங்க திட்டமிட்டு நாங்க ஒரு 5-6 பேர் சேர்ந்து கூடி பேசணும், இதை வந்துட்டு அப்படி இப்படி யாரும் செய்ய மாட்டாங்க.
அது கூடி பேசுற அளவுக்கு இதை செய்ய மாட்டாங்க
5-6 கூடி பேசுற அளவுக்கு செய்ய மாட்டாங்க. இது வந்துட்டு யாருமே, எனக்கு சின்ன குழந்தை கூட அதெல்லாம் செய்யாது. அப்ப யாரோ ஒரு ஒரு வன்மையான ஒரு மனுஷன், மனிதாபிமானம் இல்லாத ஒருத்தர் செஞ்சிருக்கான். இது வந்துட்டு எந்த ஒரு சாதியும் சம்மந்தப்பட்டதோ, எந்த ஒரு சாதியும் சம்மந்தப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. மொத்த சாதிக்காரன் இது மாதிரி இருக்கானா அப்படிங்கிற அப்படிலாம் யோசிக்க கூடாது. ஒரு தனிநபர் செஞ்சிருக்கான், அவன் ஒரு மிகப்பெரிய மனநோயாளியாக தான் இருக்க முடியும். இல்லை மிகப்பெரிய அதாவது அடிச்சா வெட்டினா தான் வன்முறைன்னு கிடையாது. நீங்க இது வந்து மிகப்பெரிய வன்முறை. ஒருத்தனுடைய உணவுல, ஒருத்தனுடைய குடிநீர்ல மலத்தை கலக்கிறதுங்கிறது மிகப்பெரிய வன்முறை.
சார். அதே மாதிரி இப்போ இவங்க 3 பேரை வந்து கைது செஞ்சு இவங்க குற்றவாளி அப்படின்ற மாதிரி காவலர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி போதிய ஆதாரங்கள், இப்ப லை டிடெக்டரா இருக்கட்டும், டிஎன்ஏவா இருக்கட்டும், அதை நிரூபிக்க முடியல அப்படின்னு பார்க்கப்படுது. அப்படி இருக்கும்போது இவங்களை குற்றவாளிகள் அப்படின்னு அடையாளம் காட்டும் பொழுது ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் இழிவான பெயர் வந்து இதன் மூலமா விளைவிக்கும் அப்படின்னு சொல்றாங்களே, அதை எப்படி பார்க்க?
ஆமா, நீங்க டிஎன்ஏ டெஸ்ட்ல நீங்க சரியா காட்டணும் இல்லையா?
ம்.
அப்ப டிஎன்ஏ டெஸ்ட்ல அது வரலைங்கிறப்ப நீங்க இன்னும் மறுபடியும் நீங்க இன்னும் விசாரணையை தொடங்கணும், விட்ட இடத்துல தொடங்க வேண்டிய தேவை இருக்கு.
ம்.
இப்போ நீங்க டிஎன்ஏ டெஸ்ட்ல உங்க சரியா இல்லை, கண்டிப்பா நீங்க மற்றதெல்லாம் நீங்க செல்போன் தடயங்களோ இல்லை மற்றபடி பேசிக்கிறதோ மற்ற நீங்க போக்குவரத்து இதெல்லாம் தாண்டி டிஎன்ஏ டெஸ்ட் வந்து ரொம்ப கரெக்டா இருக்கும். அப்போ நீங்க அதுல பிரச்சனை வருது அப்படின்னா அதை யாரு நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய தேவை இருக்கு இல்லையா காவல்துறைக்கு? ஏன்னா இது ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு விஷயம். இது வந்து பல சமூக மக்கள் தொடர்புடைய ஒரு விஷயம்.
ம்.
இன்னொன்று, இது வந்து ரொம்ப பெருசா ஒரு பக்கம் வந்து மக்கள் மத்தியில எளிய மக்கள்கிட்டயும்னா vengaivayal அப்படிங்கிற ஒரு ஊர் போய் சேர்ந்துருச்சு.
ஆமா
இப்போ நீங்க இந்த ஊரை, நீங்க இந்த பேரை நீங்க இன்னும் ஒரு 25 வருஷத்துக்கு இன்னைக்கு இருக்கிற வேங்க வயலா அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த ஊர் போய் சேர்ந்துருச்சு.
ஆமா.
ஒரு சின்ன கிராமம், புதுக்கோட்டை தெரியுதோ இல்லையோ vengaivayal தெரியும். இப்போ அந்த இடத்துக்கு ஒரு ஒரு இந்த செயல், இழிவான செயல் செஞ்சதுனால அந்த ஊர் பிரபலம் ஆயிடுச்சு. அந்த மக்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நான் கேட்ட வரைக்கும் சிபிஎம் முன்னாள் மாவட்ட செயலர் கைவர்மன்ட்ட கேட்டேன், மக்களை எங்க ஆளை விடுங்க சாமி, எங்களை ஏன் அந்த பாடுபடுத்துறீங்க, எவனோ ஒருத்தர் செஞ்சுட்டான் மொத்தமா ஊரை போட்டு படுத்துறீங்களே அப்படிங்கிற மனநிலை எல்லா மக்களுக்கும் இருக்கு. நீங்க அனைத்து தரப்பு மக்களுக்கு இருக்கு. சம்பந்தப்பட்ட நபர் நீங்க என்ன செய்யணுமோ செய்யுங்க, அதுக்கு முறையான நடவடிக்கை எடுங்க அப்படிங்கிற இந்த வாதத்தை தான் அந்த மக்கள் வைக்கிறாங்க. யாரு போனாலும் டென்ஷன் ஆகுறாங்க. எப்ப எங்க ஊர் பக்கம் வராதீங்க, நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம், எங்களுக்கு ஆளை விடுங்க, கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படிங்கிறாங்க.
சரி, இப்ப முறையான நடவடிக்கை வந்து எடுக்கல அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த இடத்துல வந்து தமிழக அரசோ இல்ல காவல்துறையினரோ இதுல யாரை வந்து காப்பாத்தணும்னு நினைக்கிறாங்க? ஏன்னா இடைநிலை சாதியை வந்து அந்த வாக்குகள் வந்து போயிடக்கூடாது அப்படின்றதுனால திமுக அரசு இந்த மாதிரியான ஒரு செயலை செஞ்சுட்டாங்க அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் இருக்கே, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது எந்த தரப்புல சொல்லுவாங்க அப்படின்னா, பாஜக தரப்புல சொல்லுவாங்க, நாம் தமிழர் கட்சி தரப்புல சொல்லுவாங்க. இது வந்து அரசியலுக்காக சொல்லப்படுறது. நீங்க அப்படியெல்லாம் நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, அப்புறம் இடைநிலை சாதிகளை காப்பாத்துறதுக்கோ இல்லை வந்துட்டு அடுத்தட்டு மக்களுக்கு வந்து ஒதுக்கி விடுறது அப்படி வந்து திமுகவில் ஏற்பாடு இல்லை. ஒன்று ரெண்டு நபர்கள் இருக்கலாம், அதுக்காக நம்ம, ஆனால் திமுகவில் அஜெண்டாவில் அப்படி ஒரு ஏற்பாடே கிடையாது. அது வந்துட்டு ஒரு கட்சி மேல பழியை சுமத்துறது. இது வந்து ஒரு பெரிய சமூக சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை. அதிமுக இருந்தால் இன்னும் வந்து கூடுதலாக வேற மாதிரி நடந்திருக்கும். ஒரு சமூக சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பிரச்சனை. எவனோ ஒருத்தன் மலத்தை கலந்துட்டான், அவன் வந்துட்டு கோரமானவன். இப்போ அவனை கண்டுபிடிக்க வேண்டிய தேவை அரசுக்கு இருக்கு, காவல்துறைக்கு இருக்கு. இது வந்து ஒரு சமூக சிக்கல். இது ஒரு தனிப்பட்ட கட்சி. நீங்க வேற ஒரு கட்சி நடந்திருந்தாலும் அவனுக்கு இந்த கட்சி ஆட்சி நடக்குதுப்பா, அதனால நான் பண்ண போறேன்னு அவன் பண்ணல. இல்ல இந்த கட்சிக்கு நான் அவ பேரை ஏற்படுத்திட போறேன் அப்படிங்கிற அப்படியெல்லாம் அவன் பண்ணல. அவனுக்கு பர்சனல் மோட்டிவ் இது இருக்கு, யாரு கூடயோ இருக்கு, அந்த மக்கள் மேல இருக்கு, இல்ல யார் மேலேயோ எக்ஸ்ஆர்ஒய். என்ன கேட்டா அவன் ஒரு மனப்பிறழ்வு உள்ளவனா கூட இருப்பான். இவ்வளவு ஒரு மோசமான ஒரு விஷயத்தை ஒருத்தன் பண்றான் அப்படின்னா ஒரு மனப்பிறழ்வு உள்ளவனால தான் இவ்வளவு மோசமா பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த மாதிரி கூட இருக்கலாம். அதுக்காக இது வந்துட்டு திமுக வந்து இடைநிலை சாதியை காப்பாற்ற போறாங்க, இல்ல வந்து அடித்தட்டு மக்களை காப்பாற்ற போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அப்படி நம்ம பார்க்க வேண்டியதில்லை.
சரி, இப்ப ஏற்கனவே இந்த மக்கள்
ஏன்னா ஏன் பார்க்க வேண்டியதில்லைன்னு சொன்னோம்னா, ஆரம்பத்துல அந்த அந்த நேரத்துல இந்த பிரச்சனை நடந்தப்ப இருந்தவங்க மாவட்ட ஆட்சியராக இருந்தாங்க கவிதாராமன். அவங்க போய் அதுக்கு பிறகு இன்னொரு பிரச்சனை ஆனிச்சு. அங்க போயிட்டு PCR போட்டாங்க, அது பிரச்சனை நடந்துச்சு, அங்க என்ன நடக்குதுன்னு பார்க்க போனாங்க. இப்படியான சூழலும் அதுக்குள்ள இருந்துச்சு. அப்ப இது வந்துட்டு வெறுமனே வந்து ஒரு அரசாங்கம் ஒண்ணுமே செய்யலைன்னு நம்ம அப்படியே கைகழுவிலாம் விட்டுற முடியாது. நீங்க எடுத்திருக்காங்க, அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இன்னும் வந்து சரியான விஷயத்துல டேக் ஓவர் பண்ணுவோம் அப்படிங்கிற இடத்துக்கு ஒரு பக்கம் போயிருக்காங்க. ஆனா நம்ம என்ன அப்படின்னா, நம்ம விசாரிச்ச வரைக்கும், நம்ம அசம்ஷன் இருக்க வரைக்கும், அந்த முரளிராஜா பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு அப்படிங்கிறதா நமக்கு கிடைச்ச தகவல் அந்த வகையில. அப்ப என்ன அப்படின்னா, நீ இன்னும் கால அவகாசம் எடுத்துக்கங்க, மறு விசாரணை கூட பண்ணுங்க. என்ன நீங்க சிபிஎம்மோ இல்லை விடுதலை சிறுத்தைகளோ என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சிபிஐக்கு அந்த வழக்கை மாத்துங்க அப்படின்னா சிபிஎம் உடைய வாதம் இன்னொன்னு மறு விசாரணை பண்ணுங்க. ஏன்னா இதோட முடிய போறது இல்லை. இன்னொன்னு சம்பந்தப்பட்ட அந்த முரளிராஜாவுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய தேவையும் இருக்கு. இப்ப இன்னொன்னு இருக்கு. அப்போ காவல்துறையை சந்தேகப்படுற என்னன்னா, ஒரு காவல்துறைனா இப்ப காவல்துறையிலிருந்து ஒரு ஆள் இப்படி பண்ணுவாரா அப்படிங்கிற இந்த இதையும் யோசிக்க வேண்டியிருக்கு.
சார், அதே மாதிரி ஏற்கனவே வந்து இந்த தொட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பட்டியலின மக்கள் பயன்படுத்தக்கூடிய குடிநீர் தொட்டி அப்படின்னு இருக்கும் பொழுது அந்த மக்கள் தான் வந்து இந்த ஒரு சம்பவத்தினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப மேற்கொண்டு அதே சமூகத்தினரை வந்து குற்றவாளியாக காட்டும் பொழுது இன்னும் அந்த மக்கள் வந்து பாதிக்கப்படுவார்கள், இன்னும் அந்த மக்களுக்கு வந்து கோபம் தான் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
அது இது ஒரு சிக்கலான நடவடிக்கை தான். இது இன்னும் வந்து இன்னும் ஒரு ஆழமா கூட பண்ணலாம். என்னை கேட்டா இன்னும் ஆழமா பண்ணி இன்னும் சரியான உங்களுக்கு தடயங்கள் கிடைச்சு அதை வந்து அந்த தடயங்கள் வந்துட்டு மறுக்க முடியாத தடயங்கள் அப்படின்னா நீங்க அதுக்கு அடுத்த வேலைக்கு போகலாம். நீங்க டிஎன்ஏ டெஸ்ட்ல பிரச்சனை, பட் இன்னும் நீங்க பண்ணலாம். இன்னும் வேற வேற நமக்கு அந்த அது தொடர்பான அந்த தடயவியல் அறிவியல் நமக்கு அதுக்குள்ள அந்த அளவுக்கு ஆழ்ந்த அறிவு கிடையாது. அப்ப இன்னும் இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் முன்னேற்றத்துல இன்னும் நீங்க பல வகையில முயற்சி பண்ணலாம். முயற்சி பண்ணி காலங்களை எடுத்துக்கிட்டு இன்னும் யாரு சரியான ஆளா இருக்கிறான், அப்போ அவனை நீங்க செக்யூர் பண்ணி அவனை நீங்க அவனை நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிறுத்த வேண்டிய கடமை காவல்துறைக்கு இருக்கு. காவல்துறை அவசரப்பட்டாங்களோ அப்படின்னு தான் நம்ம இந்த வகையில நினைக்க வேண்டியிருக்கு.
அதான் சார், அவசரப்பட்டு வெளியிட்டாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க.
ம் ம்
அந்த வகையில பார்க்கும்போது பொது சமூகத்துல வந்து ஒரு புத்தி இருக்கும். அதாவது இந்த மாதிரி ஒரு குற்றவாளிகள் அப்படின்னு அறிவிக்கும் போது அந்த சமூகமே வந்து அந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரியான சில போக்கு இருக்கதான் செய்யுது, இன்றளவும் இருந்துட்டு இருக்கு.
ம் ம்.
அதுக்கு இது ஊக்குவிக்கிற அளவுலதான் இந்த ஒரு முன் அறிவிப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு போதிய ஆதாரங்களோட அறிவிக்காம.
ஆமா, ஒரு தனிநபரை நீங்க எப்படி முழுமையான எதுவுமே இல்லாம நீங்க ஒரு ஒரு தனிநபரை அறிவிக்கிறது அப்படிங்கிறது அது வந்து சரியில்லை இல்லையா? உளவியல் சிக்கலை ஏற்படுத்தும். ஒருத்தர் அவர் செஞ்சிருந்தாருன்னா கூட பாதி ஏற்படுத்தும், செய்யலைன்னா முழுசுமையா ஏற்படுத்தும். நம்ம செய்யாத குற்றத்துக்கு இப்படி ஒரு பிரச்சனை நம்ம மாட்டிட்டோமே அப்படின்னு ஒரு பெரிய உளவியல் சிக்கலை ஏற்படுத்தும். இப்ப நீங்க பல வழக்குகள் நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் பல வழக்குகளுக்கு வழக்கு பண்றதுக்கு போனுச்சான்னு தெரியல, இன்னும் தீர்ப்பு வந்துச்சான்னு தெரியல. ராமஜெயம் கொலை வழக்கு இன்னும் எந்த இதுவும் இல்லை. புதுக்கோட்டை மாவட்டத்தில் சுபா முத்துக்குமார் கொலை செய்யப்பட்டார், எதுவும் இல்லை. புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைச்சராக இருந்தவர் அதிமுக பேரில் வெங்கடாச்சலம், அவருடைய கொலைக்கு இப்போ வரைக்கும் என்ன எந்த இதுவுமே இல்லை. முடிச்சுட்டாங்களா இல்லையா? மக்களுக்கு இன்னும் மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இதை ஒரு வந்து கிளியோபட்ரா எப்படி இறந்தா அப்படிங்கிற பேசுவோம் இல்லையா, அதே மாதிரி மர்லின் மன்றோ எப்படி இது இந்த மாதிரி தான் ஒரு அமைச்சருடைய கொலை வழக்கே அப்படிதான் இருக்கு. ஏறத்தாழ 13 வருஷம் ஆச்சு அவர் கொலை செய்யப்பட்டு. இப்போ அதுக்குமே இன்ன வரைக்கும் நீங்க ஒரு இது வரல. அப்ப இது நீங்க இன்னும் கூட காலம் எடுத்துக்கலாம், ஒரு 6 மாசம் எடுத்துக்கலாம். நீங்க எதிர்கட்சிகள் கேட்பாங்க, எதிர்கட்சிகள் கேட்பாங்கிறதுக்காக நீங்க எப்படி அவசரப்பட வேண்டியதில்லை. அவங்க கேட்கறவங்க கேட்கத்தான் செய்வாங்க.
சரி, எப்படினாலுமே இப்போ இவர் குற்றவாளியாக காமிச்சதுக்கு பிறகு நீதிமன்றத்துல இவங்க குற்றவாளி அப்படின்ற ஒரு சாட்சியங்கள் கொடுக்க வேண்டிய கட்டாயம் காவலர்களுக்கு இருக்கு இல்லையா?
கண்டிப்பா கட்டாயம் இருக்கு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, நீதிமன்றம் இதை அப்படியே விட்டுற போறதில்லை. நீதிமன்றத்துக்கு போனா கூட நீதிமன்றம் முழுசா அவங்க இன்னொரு விசாரணை பண்ணி அதுக்கு பிறகுதான் நீதிமன்றம் இதுக்கான தீர்ப்பை கொடுக்க போறாங்க. ஆனா நமக்கு என்ன அப்படின்னா, இது ஒரு மறு விசாரணை தேவை அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். ஏன் மறு விசாரணை தேவை அப்படின்னா, இன்னும் டிஎன்ஏ டெஸ்ட் இருக்கு, அதை எடுங்க, இன்னும் பல விஷயங்களை போங்க, இன்னும் ஆழ்ந்து போங்க. காவல்துறைக்கு பெரிய வேலை தான் இது. ஆனா நீங்க உங்களுடைய விசாரணை வந்து ஒரு சமூக பதட்டத்தையோ ஒரு தனி மனிதனையோ வந்து ஒரு இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறதோ அது இருக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம்.
ஓகே சார், இன்றைய சூழல்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மகிழ்ச்சி.